சிறந்த தெளிவுடனும் தன் உழைப்பாலும் திரைத்துறையில் பெரிய இடத்தை அடைந்துள்ள விஜய் அதே தெளிவு உழைப்புடன் அரசியலிலும் பயணிக்க வேண்டும் என திமுக எம்பி கனிமொழி தெரிவித்துள்ளார். சென்னை சேத்துப்பட்டில் நடைபெற்ற சுயசக்தி விருதுகள் வழங்கும் விழாவில் கனிமொழிக்கு விருது வழங்கப்பட்டது. விழாவில் பேசிய கனிமொழி, அரசியல் மட்டும் அல்ல, எல்லா துறைகளிலும் பெண்கள் சாதிக்க பல தடைகள் இருப்பதாக தெரிவித்தார். விஜயிடம் சிறந்த தெளிவும் கடின உழைப்பும் இருந்ததால் தான் திரைத்துறையில் இவ்வளவு பெரிய இடத்தை அடைந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
சின்ன வயசுல இருந்தே விஜய் அவர்களோட குடும்பத்தோடு பழக்கம் இருக்கிறது. அதனால இந்த இடத்துக்கு இன்னைக்கு ஒரு கிட்டத்தட்ட எல்லாரும் கொண்டாடக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஸ்டார் நட்சத்திரமாக வருவதற்கு அதற்கான உழைப்பு, அதற்கான பாதை எல்லாமே அவருக்கு தெளிவா புரிந்ததால் தான் அதை செய்ய முடிஞ்சிருக்கு. அதனால அதே தெளிவோடும் அதே உழைப்போடும் அவர் தொடர்ந்து பயணம் செய்ய வேண்டும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.